Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம T.Nagar Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்கோம். ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் நம்ம 100 ருபீஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்துட்டே வரோம். ஆல்ரெடி நம்ம சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டியில் பார்த்தோம். இதுவும் Saravana store celebrity private லிமிடெட்னு மேலே சின்னதாக போர்டு போட்டிருக்கு பாருங்கள். ஸோ அதனால் இதுவும் அவங்களுடைய ஷாப் தான் நினைக்கிறேன். இந்த சரவணா ஸ்டோர்லேயும் 100 ருபீஸ் ஆஃபர் இருக்குது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, T.Nagar Saravana store பிரான்ச்சில் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கா, இல்லைன்னா எல்லா ஏரியாவிலும் இருக்கிற பிரான்ச்சஸ்லையுமே இந்த மாதிரி ஆஃபர் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் T.Nagar Ranganathan ஸ்ட்ரீட்டில் சரவணா செலிப்ரிட்டிஸ் மற்றும் இந்த சரவணா ஸ்டோர்ஸில் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. இந்த ரெண்டு ஷாப் தவிர மற்ற ஷாப்பில் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியலைங்க. ஒருவேளை உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதாவது சரவணா ஸ்டோரில் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ நம்ம இந்த சரவணா ஸ்டோரில் என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கண்ணாடி ரூம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே தான் ஃபுல்லாக ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ அந்த செக்ஷனில் இருக்கிறது எல்லாமே 100 ருபீஸ் தான். இந்த மாதிரி ஒரு செக்ஷனே செப்பரேட்டாக வச்சுருக்காங்கன்னா இந்த ஆஃபர் ரொம்ப நாள் வரையும் இருக்கும். இது பர்மனெண்ட்டாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள் ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இங்கே ஸ்டீல் ஐட்டம்னா என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே விதவிதமான ஸ்டீல் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய விதமான பிளேட்ஸ் இருக்குது. சில நல்லா எடுத்து பார்த்து நல்லா வெயிட்டாக குவாலிட்டியாக இருக்குது, டிசைனாகவும் இருக்குது. அந்த சரவணா செலிப்ரிட்டியில் இருக்கிற மாதிரி இங்கே நிறைய ஐட்டமும் இருக்குது. ஆனால் இங்கே ஸ்டீல் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்டீல் நார் அங்கேயும் இருந்தது. இங்கே நாப்தலின் பால்ஸ் கூட இருக்குது. இது ½ kg இருக்குது, 100 ருபீஸ். வந்து கேஸ் பைப், இது சிலிண்டர்லேருந்து ஸ்டவ்வுக்கு வைக்கிற பைப்பு, பட்டர்ஃப்ளை கம்பெனி இது. இதுவும் இந்த 100 ருபீஸ் ஆஃபரில் போட்டிருக்காங்க. அதில் MRP ஒன்றும் எனக்கு தெரியல எங்கே இருக்குன்னு. அதே மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற இந்த ஸ்டீல் நார் நிறைய இருக்கும். அது ஒரு செட்டு இருக்கும் அப்படியே உள்ள. அது எவ்வளோ இருக்கும்னு நமக்கு தெரியல, வாங்கினா தான் தெரியும். ஸோ அது உள்ள ஒரு ப்ரஷ் மாதிரி கூட வச்சுருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஸ்டீல் பாக்ஸ் இருக்குது. டீ சுகர்னு பேர் எழுதின மாதிரி இந்த மாதிரி குவாலிட்டியான ஸ்டீல் பாக்ஸ் இருக்குது. இது ரெண்டு பாக்ஸ் 200 ருபீஸ், ஒரு பாக்ஸ் தான் 100 ருபீஸ். ஃபஸ்ட்டு அதில் ரேட் இல்லை, ரெண்டும் சேர்த்து 100 நினச்சேன். ஆனால் செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் இருந்தது. அப்போ தான் சொன்னாங்க இது செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் 100 ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் விதவிதமான ஸ்டீல் பிளேட்ஸ் ட்ரே ஷேப்பில் சூப்பராக இருந்தது. இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தது. பெரிய பெரிய பாத்திரங்க மேலே மூடியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருந்தது. அப்புறமா குழந்தைங்க டிஃபன் சாப்பிட்றதுக்கு குட்டி குட்டியான இந்த டிஃபன் பிளேட் இது. அதனால் டின்னர் பிளேட்ஸ் இதெல்லாம் சூப்பராக இருந்தது. நல்லா அகலமாக பெருசாக இருந்தது, நல்லா குவாலிட்டியாக இருந்தது. காய்கறிகள்லாம் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ட்ரே இது. ப்ரஷஸ் 5 ப்ரஷஸ் இருக்கும், செட்டு 100. இது பிளாஸ்டிக்கில் ஒரு சின்ன ஸ்டோரேஜ் கண்டெய்னர், அதோட ஒரு எலுமிச்சைப்பழம் பிழியிறது பிளாஸ்டிக்கில் இருக்குது. இது ரெண்டும் செட்டு சேர்த்து 100.
இங்கே நிறைய டம்ளர்ஸ் இருந்தது. 3 இல்லைன்னா 4 இருக்கும். அந்த மாதிரி செட்டாக இருந்தது 100 ருபீஸ்க்கு. இது குட்டி குட்டியாக ஒரு கப்ஸு, 6 கப்ஸ் இருக்குது 100 ருபீஸ்க்கு. அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. வெரைட்டியான இட்லி பிளேட்ஸ் இருந்தது, டிசைன் டிசைனாக பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. ஸ்கொயர் ஷேப்பில், ட்ரையாங்கிள் ஷேப்பில், முக்கோணம் மாதிரியும் சதுரமாகவும் இட்லி பிளேட்ஸு ரொம்ப அழகாக இருந்தது. ஒரே ஒரு பிளேட் மட்டும் 100 ருபீஸ். இது பெரிய சைஸ் டம்ளர், வாட்டர் குடிக்கிற டம்ளர். இந்த பேக்கெட்டில் கேஸ் லைட்டரும் டீ வடிகட்டியும் இருக்குது. டம்ளரில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இது இடியாப்பம் பிளேட். இது பாருங்க, முக்கோண வடிவில் இட்லி பிளேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது கூட ஒரு குட்டி கரண்டி இருக்குது. இட்லி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான கரண்டி. பின்னால் இருக்க இது எல்லாமே இட்லி பிளேட்ஸ் தான், வெரைட்டியான டிசைன்ஸில் இருக்குது. இது ரேப்பரும் கிராஸ் லைட்டும் இருக்குது. இது ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் இருக்குது மூடியோட, நல்ல டிசைனாக சூப்பராக இருந்தது. இது என்ன மெலமைனா என்னன்னு தெரியல நமக்கு. இதெல்லாமே ஒவ்வொன்றும் 100 ருபீஸ் தான். கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. அந்த ஐட்டம் யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். அடுத்து இது வந்துட்டு ஸ்கிரிப்பிங் கயிறு. இது எல்லாமே பிளாஸ்டிக்கில் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு ஸ்கிப்பிங் ஆடுறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சம்மர் ஹாலிடேஸில் வீட்டில் இருக்கும்போது குழந்தைங்கள்லாம் ஈவினிங் விளையாடுறதுக்கு இது கொடுக்கலாம். ஸ்கிப்பிங் பண்ணுறது வந்து ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த ஒரே ஒரு ஸ்டீல் பாக்ஸ் வந்துட்டு 100 ருபீஸ் செப்பரேட்டாக. இதில் அந்த பாக்ஸஸில் கூட நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கே வாங்க வந்திருந்த ஒரு அம்மாவுக்கும் டவுட் வந்தது, இந்த ரெண்டுமே 100ஆன்னு கேட்டாங்க. இல்லைம்மா, இது வந்து ஒன்று 100 ருபீஸ், இதில் வந்து டீ சுகர்னு பேர் எழுதியிருக்கு அந்த பாக்ஸை செட்டாக வைக்கிறதுக்காக அப்படின்னு நான் சொன்னேன். ஸ்டீல் மக் இது குவாலிட்டி சூப்பராக இருந்தது, 100 ருபீஸ். இது தாளிக்கு யூஸ் பண்ணுற கரண்டி. ஆனால் ஸ்டீலில் வந்துட்டு நம்ம தாளித்தா அதெல்லாம் கருத்துடும். அதனால் முடிஞ்ச வரை தாளிக்கு யூஸ் பண்ணாமல் ஏதாவது ஹீட் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தாளிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு காப்பர் பாட்டம் வச்ச மாதிரியான ஸ்டீல் கரண்டி இருக்குது. அந்த மாதிரி ஐட்டம் நம்ம யூஸ் பண்ணால் நல்லது. இங்கே நிறைய ஸ்டீல் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸ்டீல் கிண்ணமெல்லாம் இருக்குது. சில கிண்ணம் வெறும் கிண்ணம் மட்டும் இருந்தது, சிலது வந்து அந்த ஸ்டீல் நாரோடு சேர்த்து செட்டாகவும் இருந்தது. இந்த கண்டெய்னர் சூப்பராக இருந்தது. ஸ்டீல் கண்டெய்னர் ஒரு 2 கிலோ வரையும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நல்லா குவாலிட்டியாக இருந்தது அந்த பாக்ஸு.
ரெண்டு கிண்ணம் இருக்குது 100க்கு. அது வந்து ஒரு ஒரு கிண்ணம் தான் இருக்குது. ஸோ அதோடைய வெயிட்டு குவாலிட்டியை பொறுத்து இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய லஞ்ச் பாக்ஸஸ் இருந்தது. வெரைட்டியான லஞ்ச் பாக்ஸஸ் சூப்பராக இருக்குது பாருங்க. இதுக்கு மேலே ஹேண்டில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருந்தது. இது பாருங்க, காப்பர் பாட்டம் இருக்கிற மாதிரியான தாளிக்கிற கரண்டி. இதில் நம்ம எண்ணெய் போட்டு தாளிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீழே காப்பர் இல்லாததை எடுத்தோம்னா நம்ம அது சீக்கிரமாக தீஞ்சு கருத்துடும். இது வந்து ரெண்டு பாக்ஸும் சேர்த்து 100 ருபீஸ். இது வந்து உள்ள டிசைனாக இருந்தது. அதை பாருங்க, இங்கெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே வளைவு வளைவாக இருக்குது. பார்க்க கொஞ்சம் புதுமையாக இருந்தது. ரெண்டும் சேர்த்த மாதிரியான பாக்ஸ் தான் 100க்கு. இங்கே நிறைய வெரைட்டியான செம்பெல்லாம் இருந்தது, நிறைய சைஸஸ். அதனால் நம்ம வந்து என்னென்ன வெரைட்டி என்ன டிசைன் இருக்குதுன்னு நான் ஒரு 2-3 லைனை எடுத்து வச்சேன் பாருங்கள். இந்த செம்பு ஷேப்பெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்தது. பாருங்க, ஒரு 3-4 வெரைட்டிஸ் இருக்குது. இந்த பாக்ஸ் கூட ஸ்கொயர் ஷேப்பில் சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு பாக்ஸு 100 ருபீஸ். பாருங்கள், லஞ்ச் பாக்ஸஸ் கூட நிறைய மாடல்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸ் பெருசாக இருந்தது. இவ்வளோ பெரிய பாக்ஸ் 100 ருபீஸ்க்கான்னு தோணுச்சு எனக்கு. கொஞ்சம் லெஸ் வெயிட்டாக இருக்குது. இதுவும் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஆப்பிள் மாதிரி கீழ்ப்பக்கம் கொஞ்சம் டிசைனாக இருந்தது. சில ஐட்டம்க்கெல்லாம் மேலே ரிங்கு வந்திருக்கு. பாருங்க, இவ்வளோ மாடல்ஸ் இருக்குது பாக்ஸஸ் எல்லாம். இது வந்து நடுவில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அந்த பாக்ஸ்க்கு. மேலேயும் கீழும் ஸ்டீல் இருக்குது. காய்கறிகள், பழங்கள், கீரைகளை கழுவுறதுக்கும் அரிசி ஃபில்டர் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த ஜல்லிக்கிண்ணம் சூப்பராக இருக்கும். இது 2 அடுக்கு இருக்கிற மாதிரியான பாக்ஸ் இருக்குது. அதோட செம்பு மாதிரி மூடி போட்டுருக்கு. இந்த பாக்ஸஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு முந்தியெல்லாம் எங்கள் அம்மம்மா வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும், அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. இந்த பாத்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. மூடியோட வெரைட்டியாக ஃபேன்சியாக இருந்தது. சமைத்த சமையலெல்லாம் நம்ம டைனிங் டேபிளில் எடுத்து வைப்போம். அப்போ இந்த மாதிரி பாத்திரங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். மூடியோடு இருக்கிறதால லேட்டாக வந்து சாப்பிட்றவங்களும் எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு.
இந்த சரவணா ஸ்டோர்ஸில் இந்த மாதிரியான பாத்திரங்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு இது குவாலிட்டியாகவும் நல்லா இருந்தது. ஸோ இது வந்து 100 ருபீஸ்க்கு ஒர்த்து தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே அதிகமான ஸ்டீல் வெரைட்டிஸ் நான் பார்த்தேன். இங்கே நிறைய ஐட்டம் இருக்கிறதால ஒவ்வொன்றா எடுத்து நிதானமாக பார்க்கும்பொழுது நமக்கு எத்தனை வெரைட்டிஸ் இருக்குதுன்னு தெரியும். அப்போ நமக்கு பிடிச்சதை நம்ம செலக்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ நிறைய பேர் பார்க்கும்பொழுது மேலே கீழேயும் கலந்து இருக்கும் அது. அதனால நம்ம நிதானமாக ஒவ்வொன்றா எடுத்து பார்க்கும்பொழுது உள்ளே இன்னும் நிறைய டிசைன் இருக்கலாம். அடுத்த வீடியோவில் சரவணா ஸ்டோர்ஸில் என்னென்ன விதமான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் 100 ருபீஸ்க்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. அடுத்து வர வீடியோ போட்ட உடனே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதுவரையும் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.